புகழும் இறைவனுக்கே. 79வது சுதந்திர தின விழா பாடல், சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாரதத்தாய் மகிழ்கின்ற பாரத நாடு. கோட்டை ஏறி கொடியை ஏற்றி உயர்த்திடும் நாடு. நல்ல கொள்கைகளை மனம் நிறுத்தி கொண்டாடும் நாடு. கோட்டையிலே கொடியை ஏற்றி உயர்த்திடும் நாடு. நல்ல கொள்கைகளை மனம் திருத்தி கொண்டாடும் நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத எங்கள் பாரத நாடு. பாரத தாய் மகிழ்கின்ற பாரத நாடு. பக்தி என்னும் கொள்கை கொண்ட கடைபிடித்த நாடு. பக்தி என்னும் கொள்கைகளை கடைபிடிக்கும் நாடு. பகைவர்களை ஓட்டம் பிடிக்க வைத்ததிந்த நாடு. பகைவர்களை ஓட்டம் பிடிக்க வைத்ததிந்த நாடு. பயன் மிகுந்த எந்திரங்கள் படைத்திட்ட நாடு. பயன் மிகுந்த எந்திரங்கள் படைத்திட்ட நாடு. பாளையக்காரர்களை தலை தெறிக்க ஓட்டிய நாடு. பாளையக்காரர்களை தலை தெறிக்க ஓட்டிய நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாரத தாய் மகிழ்கின்ற பாரத நாடு. நல்ல நல்ல தலைவர்களை உருவாக்கிய நாடு. நன்றி மறந்தோரையும் வாழ வைக்க உதவிய நாடு. நல்ல நல்ல தலைவர்களை உருவாக்கிய நாடு. நன்றி மறந்தோரையும் வாழ வைக்க உதவிய நாடு. நேர்மையாக வழிநடத்தி சென்றிடும் நாடு. நல்ல நெஞ்சுரம் கொண்ட எங்கள் பாரத நாடு. நல்ல நெஞ்சுரம் கொண்ட எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாரத தாய் மகிழ்கின்ற பாரத நாடு. அல்லதுள்ளல் அயர் அல்லல் துள்ளம் துயரங்களுக்கு அஞ்சாத நாடு. அல்லல் துள்ளல் துயரங்களுக்கு அஞ்சாத நாடு. நல அகிம்சையை கடைபிடித்து வெற்றி கண்ட நாடு. நல அகிம்சையை கடைபிடித்து வெற்றி கண்ட நாடு. எந்த நிலை வந்தாலும் எதிர்கொள்ளும் நாடு. எந்த நிலை வந்தாலும் எதிர்கொள்ளும் நாடு. எதிரிகளையும் நாட்டை விட்டு ஓட்டிய எங்கள் பாரத நாடு. எதிரிகளையும் நாட்டை விட்டு ஓட்டிய எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாரத தாய் மகிழ்கின்ற பாரத நாடு. கோட்டை ஏறி கொடியை ஏற்றி உயர்த்திடும் நாடு. நல்ல கொள்கைகளை மனம் நிறுத்தி கொண்டாடும் நாடு. பாடல்.